எல்லா கட்சி தலைவர்களுக்கும் விஜய், அண்ணாமலை, அப்புறம் வந்து சீமான் அவங்க எல்லாருக்குமே வந்து கூட்டம் கூடுது. எந்த கூட்டம் தான் ஓட்டாக மாறும்?
வா, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் கூட்டம் கூடுது, முக்கியமாக எல்லா தலைவர்களுக்கும் கூட்டம் கூடுது. அது ஓட்டாக மாறும் அப்படின்னு கேட்குறது அற்புதமான கேள்வி. இதை கூட வேறு மாதிரி கேட்டிருக்கலாம், யார் தான் ஜெயிப்பாங்கன்னு. ஆனால் ஜெயிக்கிறதுக்கு வேறு காரணம் இருக்குது, ஓட்டாக மாறுறது வேறு காரணம் இருக்குது. சரியான கேள்வியாக இருக்குது. எதுதான் யாருக்கு தான் ஓட்டு ஓட்டாக மாறும் அப்படின்னு. கூட்டத்துக்கு பேர் வைக்கணும் நம்ம, இது இது இந்தந்த கூட்டம்னு. அப்படி வைக்கும்போது நமக்கு ஒரு உண்மை தெரிய வரும். கூட்டம் வந்து காசு கொடுத்து சேர்க்குற கூட்டம் இருக்கும், தானாக சேர்கிற கூட்டம் இருக்கும்னு சினிமாலெலாம் டைலாக் வருது இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இது செயற்கையாக இயற்கையாக அப்படின்னு பார்க்கணும். கூட்டத்தை என்ன எப்படி சேர்க்கணும், சே பிரிக்கணும். செயற்கையான கூட்டம் எது, இயற்கையான கூட்டம் எது அப்படின்னு பிரிக்கணும். இந்த செயற்கை கூட்டமெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு என்றாவது ஒரு நாள் அவையெல்லாம் அழிந்தே போகும். செயற்கை கூட்டங்கள் எல்லாம் என்றாவது ஒரு நாள் குறைந்தே போகும், அழிந்தே போகும். இந்த இயற்கையான கூட்டம், தானாக சேர்ற கூட்டம் இருக்குது பாருங்கள், அதுதான். அப்படி சேர்றது யாருக்கு அப்படின்னா இந்த மூணு பேருக்கு சேருதுங்க. விஜய்க்கு கூட்டம் சேருது, தானாகவே கூட்டம் சேருது. அண்ணாமலைக்கு தானாகவே கூட்டம் சேருது, சீமானுக்கு தானாகவே கூட்டம் சேருது. இதுதாங்க உண்மையான கூட்டங்கள். கூட்டத்தை பார்த்து நம்ம மயங்கக்கூடாது. அப்படி இப்போ மயங்கிறதா இருந்தால் கூட்டத்தை பார்த்து தான் ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் வந்து மதிப்பளிப்பீங்க அப்படின்னாக்கா அது தவறாக போயிடும். உதாரணத்துக்கு திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயிலில் நல்லா கூட்டம் இருக்குது, மதுக்கடைகளில் நல்லா கூட்டம் இருக்குது. இப்போ ரெண்டில் எது மகத்துவமானது?
திருப்பதி கோவில்.
அதை விட அதிகமாக கூட்டம் சேருதுங்க.
ஆனால் அது கெடுதல் தானே.
ஆக இந்த கூட்டத்தை நல்ல கூட்டம்னு நம்ம சொல்லக்கூடாது. சத் ரஜஸ் தமஸ் அப்படின்னு மூணு விதமான கூட்டங்கள் இருக்குது. சத் ரஜஸ் தமஸ் முக்குணங்களால் ஆனது இந்த உலகம். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொள்ளல் அப்படின்வார் திருவள்ளுவர். இந்த குணத்தை தான் சொல்கிறார். சத்குணமா, ரஜோகுணமா, தாமச குணமான்னு. காசுக்கு கூறுற கூட்டம்லாம் ரஜோகுணம், அதாவது பிரம்மாண்டத்துக்காக ஏமாத்துகிற கூட்டம் அது. பாரு எனக்கு எவ்வளோ கூட்டம் சேருதுன்னு சொல்லிட்டு திட்டமிட்டு அந்த கூட்டத்தை காட்டுறதெல்லாம் ராஜச குணம், ரஜோகுணம்னு சொல்லக்கூடியது. சத் அப்படிங்கிறது உண்மையானது. சத்துனா என்னன்னா உண்மையானது, எளிமையானது, தானாக வரக்கூடியது, இயற்கையானது. இதெல்லாம் சத் கூட்டம். சத் உண்மை மற்றும் எளிமை, இதுதான் சத்துங்கிறது.
அது ஆர்டிஃபிஷியல்லாம் கிடையாது. இது சத்து, உண்மைன்றது சத்து. தாமச கூட்டம்ங்கிறது என்னன்னா, கேவலமான விஷயத்துக்கெல்லாம் கூடுறதெல்லாம் தாமச கூட்டம். மதுக்கடைக்கு கூடுற கூட்டத்தை தாமச கூட்டமாக தான் சொல்லணும் ஒழிய, அந்த திருவண்ணாமலையில் பௌர்ணமிக்கு கூடுற கூட்டத்தை வந்து தாமச கூட்டம்னு சொல்ல முடியாது. திருவண்ணாமலையில் எப்படி கூட்டம் கூடுது? இன்னும் அஞ்சு ஆறு நாளில் சூரசம்ஹாரத்துக்கு கூட்டம் கூடும். எப்படி இருக்கும் கூட்டம் திருச்செந்தூரில்? அதை போய் தாமச கூட்டம்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் சத் கூட்டம். யாரையும் யாரையும் இன்வைட் பண்ணல. வாங்க வாங்க உங்களுக்கு இரநூறுவா தரேன், கோட்டை தரேன், பிரியாணி தரேன்னு யாரையும் கூப்பிடல. தானாக கூடுற கூட்டங்கள். ஸோ கடவுளுக்கு கூடுற கூட்டம் எப்படி தானாக கூடுதோ, திருவண்ணாமலையில் எப்படி கூட்டம் கூடுது, திருப்பதியில் எப்படி கூட்டம் கூடுது, திருச்செந்தூர் முருகனை பார்க்க எப்படி கூட்டம் கூடுதோ, இதெல்லாம் சத் குணம், சத் அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான கூட்டங்கள். இந்த மக்களுக்கு வந்து இந்த மக்களுக்கு வந்து நல்ல விஷயத்துக்கும் கூட்டம் கூடுவாங்க, கெட்ட விஷயத்துக்கும் கூட்டம் கூடுவாங்க. அவங்களுக்கு ஞானத்தோடு கூடுறாங்களா, அறிவோடு கூடுறாங்களா, இல்லை கவர்ச்சியில் கூடுறாங்களாங்கிறது. திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்துக்கு கூடுற அதே கூட்டம் அந்த கோவிலையும் கோவில் சொத்தையும் அந்த பக்தர்களையும் மதிக்காத கட்சிக்கும் கூட்டம் கூடும், அல்லது ஏமாத்துற கட்சிக்கும் கூட்டம் கூடும். இதே கூட்டம் அங்கே போய் ஓட்டம் போடும். திருவண்ணாமலையில் கூடுற கூட்டம் அந்த கோயில், அங்கே இருக்கிற கோயிலெல்லாம் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பல கோயிலை காணாமல் போயிடுச்சு, வியாபார ஸ்தலமாக போயிடுச்சு. முக்தி தரும் மோட்சம் தரக்கூடிய திருவண்ணாமலை இன்றைக்கி வியாபார ஸ்தலமாக மாறி இருக்குது. அந்த மாதிரி மாற்றத்துக்கு காரணமானவங்களும் அவங்களுக்கு சேர்ற கூட்டமும் அவங்களுக்கு வாங்க போகிற அவங்க வாங்க போகிற ஓட்டும் அதிகமாக தான் இருக்கும். இவங்களே தான் அங்கேயும் போடுவாங்க. ஏன்னா இந்த மக்கள் கூடின கூட்டம் ஞானத்தோடவோ தெளிவோடவோ அறிவோடவோ ஓட்டு போட போகிறது கிடையாது. அதனால் அந்த கூட்டத்தை வச்சுலாம் நம்ம ஒரு ஆள் ஜெயிப்பாங்களான்னு பார்க்க முடியாது. அவங்களுடைய நோக்கத்தை வச்சு தான் நம்ம பார்க்கணும். நோக்கம்னா என்ன அப்படின்னா, காசுக்காக வராங்க, இரநூறுவா முந்நூறுரூவா வாங்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஏழு மணிக்கு ஓடிடுங்கன்னுவாங்க. ஏழு மணி ஆயிடுச்சுடாப்பான்னு சொல்லிட்டு டபரா செட்டு அது இதுன்னு சேரு கீரெல்லாம் தூக்கின்னு ஓடுற கூட்டம் ஒன்று இருக்கும். அடுத்த கூட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, புரட்சிக்காக சேர்ந்த கூட்டம். பேச்சில் அனல் பறக்குது சீமானுக்கு, அது புரட்சி கூட்டம். சீமானுக்கு கூறுற கூட்டத்துக்கு பேர், சீமானுக்கு கூறுற கூட்டம் புரட்சி கூட்டம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரோட கொள்கையை வந்து தெளிவாக இருக்கிறதுனால தமிழ் தேசியம்ங்கிற தெ தெளிவு மிக கிளாரிட்டியோட மக்கள்கிட்ட சேர்க்குறாரு அவர். அதனால் அந்த கொள்கையில் ஈர்ப்பு கொண்டு சேர்ற கூட்டம் அது புரட்சி கூட்டம். இந்த புரட்சி அவங்க எதிர்பார்க்குறாங்க மக்கள். அது எவ்வளோ இருக்குதுன்னு தெரியல. ஆனால் இந்த கூட்டம் வந்து என்ன ஆகுதுன்னா நாளுக்கு நாள் வளருது வளருது அப்படிங்கிறது மட்டும் உண்மை. டே பை டே அது வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அவங்களோட ஓட்டும் சீட்டும் சீட்டு வரும், ஓட்டு கூடிக்கிட்டே தான் இருக்குது. சீட்டாக ஒன்றும் கன்வெர்ட் ஆகலை. கூட்டமும் ஓட்டும் கூடிக்கிட்டே தான் இருக்குது, அதில் குறை கிடையாது. இது புரட்சி கூட்டம். புரட்சி ஒரு நாளைக்கு பெருசாக வெடிக்கலாம், அது ஆட்சியும் பிடிக்கலாம், சொல்ல முடியாது. இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்ததாக விஜய்க்கு சேர கூட்டம் என்ன அப்படின்னா அது பேர் மாயா கூட்டம். மாயை தான் அது. அந்த மாயை கூட்டத்துக்கு பலன் தருமா அப்படின்னாக்கா அதெல்லாம் இருக்காது. அது வந்து அது எதனால் கூடுறது அந்த கூட்டம்? கவர்ச்சி கூட்டம்னு பேர். மாயைங்கிற கவர்ச்சியினால் கூடக்கூடிய கூட்டம். இது முன்னாடி இது மாதிரிலாம் யாருக்கா கூடியிருக்கா? ஆமாம், கூடியிருக்கு. எம்ஜிஆருக்கு கூடியிருக்கு, விஜயகாந்துக்கு கூடியிருக்கு, சரத்குமாருக்கு கூடியிருக்கு. ஏன் அவ்வளோ சொல்கிறீங்க? ராமராஜனுக்கும் பாக்கியராஜுக்கும் டி ராஜேந்தருக்கும் கூட அந்த மாதிரி கூட்டம்லாம் கூடுச்சு. அதோட கம்மியாக எஸ் எஸ் சந்திரன், சந்திரசேகர் போன்ற ஆள் கூட கூட்டம் கூடுச்சுங்க. இன்றைக்கி அந்த சினிமாக்காரங்களுக்கு கூட்டம் கூடும். உசிலமணியாக யாரோ குண்டுமணி, உசிலமணி அந்த மாதிரி யாரோ குண்டு குண்டா குண்டு கல்யாணமாக யாரோ ஒருத்தர் சிரிப்பு நடிகர்லாம் இருந்தாங்க தெரியுமா? அதிமுகவில் அவங்களாம் கூட இருப்பாங்க. ஒரு எல்லா நடிகரைகளும் ஏன் சேர்க்குறாங்க? வடிவேலுக்கு கூட கூட்டம் குடிச்சு அவர் அரசியல் மீட்டத்தில் வந்து பேசும்போது இந்த மாதிரி இருக்கும். அறிஞர் அண்ணா பேச்சாற்றல்னால, அறிவார்ந்த பேச்சினால கூட்டம் கூட்டுவார். அந்த காலத்தில் அவருக்கு கூட்டம் கூடுச்சு, அவரோட பேச்சுக்காக கூட்டம் கூடுச்சு. நெடுஞ்செழியனுக்கு கூட்டம் கூடும் அவரோட பேச்சுக்காக. கலைஞர் கருணாநிதிக்கு கூட்டம் கூடிச்சு அவரோட பேச்சுக்காக. கருணாநிதியோட கூட்டத்துக்கெல்லாம் இந்த சரௌண்டிங்கில் எங்கன்னா கூட்டம் போட்டாங்கன்னா, நான் பிஏ தமிழ் லிட்ரேச்சர் படித்தவன், அவரோட கூட்டம் கூட்டினாக்கா நான் போய் போய் நிற்பேன், எல்லாம் கேட்பேன். சத்தியமாக ஒரு வாட்டி கூட நான் போட்டதில்லை, ஓட்டு போட்டது கிடையாது. பேச்சை மட்டும் விரும்பிட்டு வருவேன். தமிழ் மேலே உள்ள காதல், நான் போய் பேசுவேன், அந்த இதெல்லாம் கேட்பேன். அவரை மாதிரியே நிறையா கதை கவிதை இதெல்லாம் எழுதுவேன், இப்படிலாம் இருந்தது. ஆனால் ஒரு முறை கூட நான் ஓட்டு போட்டது கிடையாது. என்ன காரணம்? இது வேறு அது வேறையாக பார்க்குற தெளிவு என்கிட்ட இருந்தது. ஆக இதெல்லாம் கூட்டம் கூடும். பேரறிஞர் அண்ணாவே சொல்லுவார், நாங்கள்லாம் மணிக்கணக்காக பேசினா தான் கூட்டம், ராமச்சந்திரா நீ வந்து முகத்தை காட்டினாலுமே போதும் அப்படின்னு சொல்லுவார். எம்ஜிஆருக்கு கூடுற கூட்டம் அப்படியே பட்டது. அதுவும் சினிமா தானே அப்படின்னா அதுவும் சினிமா தான். ரெண்டே ரெண்டு தலைவர்களுக்கு மட்டும்தான் கொள்கையோட சினிமாலையும் அரசியலும் நடத்தினாங்க. என்ன அது, எம்ஜிஆர் கொள்கையோடவே சினிமாவில் நடித்தார், கொள்கை இல்லாமல் சினிமாவில் நடிக்கலை. அவர் கொள்கையோடு நடித்தார். மீட்டிங்கில் அதே மாதிரி இருந்தார். அவர் பின்னாடி அவரை நம்பி போட்ட மக்களுக்கு ஓட்டம் விழுந்தது. ஸோ கொள்கையை தன் முன்னாடியே யானை யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொல்லுவாங்கள்ல, அரசியலுக்கு வரத்துக்கு முன்னதாகவே, அதாவது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி அரசியலுக்கு வருவதற்கு முன்னதாகவே அவர் கொள்கையோடவே இருந்தார். அரசியல் கட்சி தனியாக தொடங்குறதுக்கு முன்னாடியே தன்னோட அடையாளத்தை சினிமாலேயே காட்டிட்டார். தன்னோட தலைவன் யாருன்னு காமிச்சிட்டாரு. தன்னுடைய கொள்கை என்னன்னு காமிச்சிட்டாரு. எல்லாத்தையும் முன்கூட்டியே சொல்லிட்டாருங்க. அப்படி இருந்தார். அப்படி சொல்ல முடியாட்டாலும் விஜயகாந்த் எல்லாம் வந்து ஒரு கொள்கைன்னு ஒன்று வச்சுட்டு ஏழைக்காக அப்படிங்கிறது அவருடைய பிரதான கொள்கையாக இருந்தது. முன்னாடியே தானம் தர்மம் போன்றதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஏழைகளுக்கு உதவி செஞ்சதா, கஷ்டப்படுறவனுக்கு உதவி செய்வார், சினிமா ஃபீல்டில் இருக்கிறவனுக்கெல்லாம் உதவி செய்வார், இப்படியெல்லாம் இருந்தார் க விஜயகாந்த். அதனால் அவருக்கும் வந்து வளர்ச்சி இருந்தது. ஆனால் விதி இல்லை, பாவம், விதியும் வேணும்ல. ஆக அவங்க ரெண்டு பேருக்கு தெளிவாக இருந்தது. இப்போ விஜய்க்கு அதே மாதிரி கூட்டம் கூடுது. ஏன் அது மாயை கூட்டம், ஓட்டு ஆகுமானாக்கா ஆகாது அப்படின்னு சொல்கிறேனாக்கா, அவர் சினிமாவில் ஒரு நாள் கூட அவரோட கொள்கை என்னன்னு சொன்னதே இல்லைங்க. அவரோட கொள்கையே சொன்னதில்லை, எந்த பாட்டிலும் சொன்னது கிடையாது. தன்னோட ஏதோ ஒன்று ரெண்டு டைலாக் வந்து ஜிஎஸ்டி பற்றி பேசி வாங்கி கட்டிக்கிட்டாரு, அவ்வளோதான் நமக்கு தெரியும். இல்லாத பொல்லாத இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி அப்படி இப்படின்னு சொல்லி ஏழைகளெல்லாம் ஏமாத்தினார். அந்த பொய்யான அந்த டைலாக்னால தான் அவருக்கு வந்து வாழ்க்கையில் பல சிக்கல்லாம் வந்தது. எந்த ஏழை இருபத்தெட்டு பர்சன்ட்டு ஜிஎஸ்டி பே பண்ணியிருக்கிறான், எதுக்காக அதுன்னு யாராக கேட்டோமா, அந்த ஞானமும் நமக்கு கிடையாது. ஆக கொள்கையை சினிமாவில் அவர் சொல்லவே இல்லை. ஒருவேளை இப்போ வரப்போகிற ஜனநாயகம் படத்தில் அவரோட கொள்கையை சொல்வாரா நான் தெரியல. தனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும், அந்த கொள்கையை மக்கள் மத்தியில் சேர்க்கணும், அந்த கொள்கைக்கு கூட்டம் கூடுதான்னு நீங்கள் பார்க்கணும். இதானே நியாயம். தன்னோட கொள்கையை இன்ன வரையும் சேர்க்கவே சொல்லவே இல்லை. இப்போயாச்சும் சொல்லிட்டாரா? சொல்லலை. அரசியல் எதிரியை சொல்கிறாரு.
அவங்க அதை செய்யலை இதை செய்யலைன்னு ஏற்கனவே சொன்னதை சொல்கிறாரு, மற்றவங்க சொன்னதை சொல்கிறாரு. தனக்கானதா தன்னோட கொள்கைன்னு எதுவுமே சொல்லலைங்க. சொல்லாதப்ப சேர்ந்த கூட்டம்லாம் தொண்டர் கூட்டம்னு எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? அதெல்லாம் ரசிகர் கூட்டம், ரசிகர்களோட கூட்டம் தான் அது. ரசிகர்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரியாது, சன்னி லியோனெல்லாம் கடை திறக்க வராங்க, கூட்டம் சேருதுங்க. அதுக்காக நம்ம வீட்டில் எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா சொல்லுங்கள்? சினிமா நடிகைகள் நகை கடை திறக்கிறதுக்கு கூட்டம் சேருதுங்க. ஆக கூட்டத்தை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுறது வந்து தப்பு. அந்த கூட்டம் ஓட்டாக மாறுமாங்கிறது தான். என்ன மாதிரி ரசிக்க போன கூட்டம்லாம் கூட இருந்திருக்கும். ஆக அந்த கூட்டத்துக்கு பேர் மாயைன்னு பேர். அது அந்த ஈர்ப்பு என்னது? வெறும் வெறும் கவர்ச்சி ஈர்ப்பு தான் அது. சினிமா கவர்ச்சி தான் அது, கொள்கை கவர்ச்சி கிடையாது. எதிர்பார்ப்பு கவர்ச்சி ஒன்றும் இருக்கலாம். அந்த கூட்டத்தில் இருக்கிற ரசிகர்கள் சொல்லலாம், என் தலைவர் வந்தான்னா அதை பண்ணிவிடுவார் இதை பண்ணிவிடுவார்னு. அப்படியே பண்ணி வந்தாலும் வந்த உடனே காணாமல் போயிடுவாங்க. ஏன்னா அதெல்லாம் பண்ணுறதுக்கு இருக்காது, சரக்கு இருக்காதுங்க. கொள்கை வேணும், பேஸே கொள்கை தான். அடிப்படையில் சினிமாவுக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்தாலும் சரி, பத்து மொழியோட சூப்பர் ஸ்டார்களெல்லாம் சேர்த்து வச்சு படம் எடுத்தாலும் சரி, பேசிக் கதை இல்லைன்னா ஓடாதுங்க. சினிமா கதை இல்லைன்னா ஓடாது. அரசியல் கொள்கை இல்லைன்னா ஓடாது. கொள்கை இல்லாதவங்களாம் என்ன, யாருக்கு லாக்கி அப்படின்னாக்கா வேறு ஏதாவது கொள்கை இருக்கும் அவனுங்க. கொள்கை இல்லைன்னு இல்லை, அவங்களோட கொள்கை என்ன? இப்போ ஒரு ஜாதி கட்சி இருக்குது, அவங்களோட கொள்கை என்ன தெரியுமா? என் கட்சிக்கு நாலு ஓட்டு வரணும், நாலு சீட்டு வரணும், இதுதான் அவங்க கொள்கை. கொள்கை இருக்கா? என் கட்சியை சேர்ந்த ஒருத்தன் ரெண்டு பேரை ஆச்சு சட்டசபையில் நிற்கணும், அதான் அவங்க கொள்கை. இருக்குதா? அவன் யார் கூடாவது ஒட்டிக்கிட்டு இருக்கலாம். அவங்க என்ன பண்ணலாம், யார் கூடாவது கூட்டணி வச்சுக்கலாம். சொந்த சின்னத்துலேயோ இல்லை யார் கூட சேர்ந்தோமோ அந்த சின்னத்துலேயோ கூட சேர்த்துக்கலாம். அவங்களுக்கு கொள்கையே கிடையாதுனால என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்சி தலைவர் கூட என்ன பண்ணுவார், நான் இந்த கட்சியோட சிம்பிளில் நிற்கிறேன்னா அந்த கட்சியோட லெட்டரை வாங்கின்னு போய் இசியில் கொடுத்து எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்து அவங்க சின்னத்தில் நிற்பார். இவர் எந்த கட்சிக்கு தலைவர் அவர்? இதெல்லாம் சில்லற கட்சிங்க. இந்த அரசியல் தெளிவு இருக்கணும்ல மக்களுக்கு. கொள்கை இருக்கணுமா இல்லையா? கொள்கை இல்லாதவனுக்கு அரசியலில் தலைவனாகிறதுக்கான தகுதி கிடையாது, அரசியலில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு தகுதி கிடையாது. கொள்கை அவசியம். அது தெரியாது மக்களுக்கு. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், இதுதான் உண்மை. நீங்கள் வேணால் யோசித்து பாருங்கள். அண்ணாமலைக்கு சேர்ற கூட்டங்கிறது கம்மிங்க. கூட்டத்தோட ஓட்டு அதிகமாகும். விஜய்க்கு அண்ணாமலைக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னா, விஜய்க்கு கூட்டம் அதிகம், ஆனால் ஓட்டாகும்போது கம்மியாகிடும். என் வீட்டில் அஞ்சு பேர் விஜய் ரசிகர் இருக்காங்க. என் பசங்கள்லாம், என் பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ துடிப்பாக அந்த படத்தெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் ஒருத்தர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ வித்தியாசம் இருக்கா இல்லையா? உதாரணத்துக்கு நான் வெளியே எங்கன்னா போய் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. மக்கள் மனசில் என்ன இருக்குதுங்கிறத சொல்கிறேன். ஏன்னா அந்த கொள்கைக்கும் எங்கள் கொள்கைக்கும் மாறுபாடு இருக்குது. ஆக அவருடைய ரசிகர் கூட்டத்தில் ஓட்டாக மாறும்போது கணிசமாக ஃபிஃப்டி பர்சன்ட் கூட குறைஞ்சி போகலாம். அவ்வளோ கூட்டம் ஓட்டு போடணும்னு சொல்ல முடியாது. இது ஒரு ரீசன். ஆனால் அண்ணாமலைக்கு கூட்டம் கூடுறது எவ்வளவோ டபுளாக, அப்படியே டபுளாக ஓட்டு விடலாம். ஏன் சொல்லுங்கள்? அவரோட கூட்டத்தை கேட்கறதுக்கெல்லாம் நான் போய் கூட்டத்தில் போய் நின்றுலாம் பார்க்க மாட்டேன். என் வயசில் இருக்கிறவங்க யாரும் அந்த கூட்டத்தில் போய் தேடி தடவி மாநாட்டுக்கோ அல்லது அவர் போகிற இடத்துக்கோ யாத்திரைக்கோ எல்லாம் பின்னாடியே கூட்டம் கூட்டமாகலாம் நான் போனதில்லை, போக மாட்டோம். எங்களுக்கு வயசாகிடுச்சு, நாங்கள்லாம் அதெல்லாம் சேர்த்து போகிறதில்ல. ஆனால் அவருடைய ஸ்பீச்சை யூடியூப்பில் எல்லாம் நாங்கள் பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்? ஓட்டு மட்டும் போடுவோம்ல, ஓட்டு போடுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஆக நீங்கள் கூட்டத்தை வச்சு எடை போடாதீங்க. அது வந்து மாயை தான், அல்லது மாயேன்னு சொல்லலாம், அல்லது முட்டாள்தனம்னு சொல்லலாம். கூட்டத்தை வச்சு முடிவு செய்தால் அது முட்டாள்தனம் கூட முடிவு பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆக கவர்ச்சி கூட்டம் விஜய்து, எழுச்சி கூட்டம் அப்படின்னாக்கா அது அண்ணாமலையுடையது, பிஜேபியுடையதுன்னு கூட சொல்ல மாட்டேன். அண்ணாமலைக்கான எழுச்சி கூட்டம் அது. தனி ஆற்றல், தனி வேகம், தனி துணிச்சல், தனி அறிவு, இப்படி எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அவருக்கு. அதனால் அவரோட கூட்டம் கூட்டத்தை விட ஓட்டு அதிகமாக விழும். லேடிஸுங்களும் பெண்களும் இளைஞர்களும் வயசானவர்களும் கூட்டத்துக்கு வரமாட்டாங்க, ஆனால் ஓட்டு போடுவாங்க அவருக்கே. ஆக அதுதான் எழுச்சியான கூட்டம், நாளுக்கு நாள் எழுச்சி பெறப்போகிற கூட்டம். சீமானுக்கு கூடுற கூடுற கூட்டம் புரட்சி கூட்டம். உண்மையானவங்க உள்ளே இருக்கிறவங்களாம் அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க அவர் மீட்டிங் வந்து சேர்ந்துருவாங்க பார்க்குறதுக்கு. வந்தவங்களாம் ஓட்டு போடுவாங்க. எக்ஸ்ட்ரா யாரும் ஓட்டு போட போகிறதில்ல, எக்ஸ்ட்ரா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. விஜய்க்கு வரவங்க இவ்வளோ பேர், ஆனால் ஓட்டு இவ்வளோ தான் வரும். அண்ணாமலைக்கு வர்றது இவ்வளோ, ஆனால் ஓட்டு இவ்வளோ. சீமானுக்கு இவ்வளோ வரும், அவளும் ஓட்டாக மாறும். வித்தியாசம் தெரியுதா? ரசத் ரஜஸ் தமஸ், மாயை ராஜசம் அண்டு சத்துவம். இந்த சத் கூட்டத்தை சேர்ந்த அண்ணாமலைக்கு அரசியல் எதிர்காட்டம் அதிகமாக இருக்குது. ஓட்டு யாருக்கு வரும்னு கேட்டால் யார் ஜெயிப்பாங்கன்னா அது கூட்டணியை பொறுத்த சமாச்சாரமாக இருக்கும்.
அதுலேருந்து ஒரு சூட்சுமத்தை வேணால் எடுத்துக்கலாம். அப்போ யார் கூட கூட்டணி வச்சா ஜெயிக்கலாம் அப்படின்னாக்கா, எழுச்சியான கூட்டத்தை வச்சு தான் நம்மெல்லாம் ஓட்டு யாருக்கு அதிகம் விழுமோ அவங்கள வச்சு தான் சேர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.